அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இன்றைக்கி ரோஜா கிச்சனில் நாங்கள் இன்றைக்கி விறகு குட்டி புலவு சாப்பாடு செய்ய போகிறோம். பார்க்கலாமா? ம் ஓகேங்களா? வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுவிட்டோம். இப்போ இதை சமைக்க போகிறவர் யாருன்னா எங்கள் வீட்டு ஷெஃப் அப்துல் காதர். புலவு தாளிக்கான பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சாய், இந்த ஏலை பிரிஞ்சல், ரெண்டாவது வெங்காயம், பச்சை மிளகா, புதினா மல்லி, வேணா தக்காளி போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை. இது வந்து கறிக்கியாக வச்சுருக்கோம் பாதி ஒதுக்கிடுறதுக்கு. தேவையான அளவு இஞ்சி பூண்டு. சட்டியை வச்சுருவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு படி புலவுக்கு இரநூறு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ரெண்டு துண்டு பட்டை, மூணு நாலு ஏலக்காய், ஏல ஏலக்காய் அது கிராம்பு ஒரு ஆறு கிராம்பு, பிரிஞ்சி இலை, வெங்காயத்தை போட்டுப்போம். இரநூறு வெங்காயம், இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு நாலு பச்சை மிளகா, நூறு கிராம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். நல்லா கிண்டி விட்டுறலாம். தயிர் நூறு கிராம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சோன்னு புதினா மல்லி சேர்த்துக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கலாம். எத்தனை? எட்டு படி தண்ணி ஊற்றிக்கிறோம். ரெண்டு படிக்கு எட்டு படி தண்ணி சேர்த்துக்கிட்டோம். மூடிடலாம். ரெண்டு படி அரிசி கழுவிக்கிறோம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிறோம்.
ரெண்டு படி அரிசியை போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அந்த அரிசியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். தாளித்த தண்ணி கொதி வர வரைக்கும் இது ஊறணும்.
மூடியை திறந்துக்கு கண் தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிகட்டிக்கிறோம். தாச்சி அரிசியை கொட்டிக்கலாம். சொல்லலாம் இல்லை, அரிசியை கொட்டியாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா இப்போ கிண்டி விடுறாங்க. நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ தண்ணி சுண்டி வந்தோடனே தம்மில் போட்டுடலாம்.
நல்லா தம்மில் போட போகிறோம். புகை செம்மையாக புகை தாங்கல, கண்ணு எரியுது.
இதுதான் நம்ம தூக்கிட்டோம்.
சூப்பரு. புதினா மல்லி போட்டு தூவியாச்சு. இப்போ தம் போட்டுருவோம். தம் போட்டாச்சு. மேலே நெருப்பு வைக்கிறாங்க. பிரியாணிக்கு வைக்கிற மாதிரி இல்லை, தம்மு போடுறதுக்கும் மேலே நெருப்பு வச்சாவது. இது ஒரு வித்தியாசமான புலாவ். சீ பார்ப்போம். சோறு நல்லா புலவு நல்லா பெரட்டி விடுவோம். ரைஸை நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. சூப்பர், செம்மையாக வந்திருக்கு. இன்னைக்கு மே ஒன்று, இன்னைக்கு உலக தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.